தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதன்படி திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறது. இதில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அதே நிலைப்பாட்டில் தொடர்வதாக தெரிகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் உள்ள தேமுதிக தனது நிலைப்பாட்டை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் தெரிவிப்பதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு கருத்தும், பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வேறொரு கருத்துமாக தெரிவித்துள்ளனர். இதனால் இவர்களது நிலைப்பாடு தெளிவான நிலையில் இல்லை. மேலும் மமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் பாஜக கூட்டணியில் தொடர்வதாக தெரிவித்துள்ளது. இதனிடையே திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பே. சண்முகம் இந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிடம் கூடுதல் தொகுதிகளை கேட்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனும் கூடுதல் தொகுதிகளை கேட்பதற்காக திட்டமிட்டுள்ளார். இது குறித்த நிலைப்பாட்டை செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அதற்கான நேரம் நெருங்கி வரும்போது திமுகவிடம் வலியுறுத்துவோம் என்று தெரிவித்தார். மொத்தத்தில் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள ஒரு கட்சி பாஜக கூட்டணியில் இணைய தயாராக உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். இது அரசியல் களத்தில் பேசு பொருளாகியுள்ளது. இது குறித்து மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கூறியதாவது: வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடுவதற்காக திமுக கூட்டணியில் உள்ள ஒரு கட்சி பாஜக கூட்டணிக்கு வர தயாராக உள்ளது. இதற்காக அந்த கட்சியுடன் பாஜக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதனால் 3 மாதங்களுக்குள், அதாவது வரும் செப்டம்பர் மாதத்துக்கு பாஜக கூட்டணி விரிவடையும். இந்த கட்சி முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்த கட்சிதான். அந்த கட்சியின் தலைவர் எனது சகோதரர் போல. பாஜகவுடன் ஏற்கனவே கூட்டணி வைத்திருந்த கட்சிதான் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க உள்ளது. மேலும் பல கட்சிகள் பாஜக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளது. விரைவில் திமுக கூட்டணி உடையும். இதனால் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணி தோல்வியடைவது உறுதி. திமுக கூட்டணியில் இருந்து பாஜக கூட்டணிக்கு வரும் கட்சி எது என்று பொறுத்திருந்து பாருங்கள். எல்லாவற்றையும் இப்போதே சொல்லிவிட்டால் அரசியலில் பரபரப்பு இருக்காது என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.